அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது, நம்ம ஊரில் பொதுவாக நிறைய பேர் இதை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100% உண்மைதாங்க. ஒருத்தவங்களை பார்த்து நம்ம அவங்கள வந்துட்டு முடிவு பண்ணுறக்கூடாது, இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப தவறான விஷயம். ரெண்டாவது, விவசாயம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பிள்ளைங்க இந்த பதிவை அவசியம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதோடு இல்லாமல் இந்த பதிவில் முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டி காமிச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைத்தரகர்கள். அதாவது விவசாயம் பண்ணுறவங்க நேரடியாக வாங்குகிற நம்மக்கிட்ட கொடுத்தா விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் லாபம், வாங்குகிற நம்மளுக்கும் மலிவாக கிடைக்கும். ஆனால் இந்த இடைத்தரகர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இடையில புகுந்து விவசாயிக்கிட்ட இருந்து வாங்குகிற பொருளை கம்மி ரேட்டுக்கு எடுத்து அதை நம்மக்கிட்ட வாங்குறவங்க கிட்ட அதிக ரேட்டுக்கு கொடுத்து இடையில எதுவுமே அவங்க கஷ்டப்படாமல் கொள்ள லாபம் சம்பாதிக்கிறாங்க இடைத்தரகர்கள். இதை பற்றி இந்த பதிவுலையும் இருக்குது. முழுசாக பொறுமையாக நிதானமாக இந்த பதிவை கேளுங்க நண்பர்களே. முழுசாக நீங்கள் கேட்டதுக்கு பிறகு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கீரைக்காரம்மா. தினமும் வீட்டில் கொண்டாந்து கீரை விற்கிற அந்த அம்மா போன வாரம் சாயங்காலமாக வீட்டுக்கு வந்து அவங்க மகனுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்துட்டு போச்சு. தினம் காலையில் கூடையில் கீரைக்கட்டு முருங்கைக்காய் வாழைக்காய் மாத்திரம் கொண்டாரும். கீரைக்கட்டு 25 ரூபா, முருங்கைக்காய் கட்டு 25 ரூபா, வாழைக்காய் 3 25 ரூபான்னு கொடுக்கும். பழைய லேசாக கிழிஞ்ச சேலை கட்டியிருக்கும். அள்ளி முடிஞ்ச தலை, என்ன பார்க்காத முடின்னு பார்க்கவே கஷ்டமாக இருக்கும். கீரைக்கட்டோட பத்திரிக்கை கொடுக்கக்கூடாதுன்னு தனியாக வந்து கொடுத்துட்டு போச்சு ஒரு நாள். இது மாதிரி பத்திரிகைகளை கண்டுக்கிறது இல்லை, அதனால் வாங்கி வச்சதோடு சரி மறந்தும் போச்சு. ஆனால் கல்யாணத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி வந்து, அம்மா 5 நாளைக்கு நான் வரமாட்டேன், கல்யாண வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போச்சு. நான் சொன்னேன், ஏதாவது பணத்தை கவரில் போட்டு கொடுத்து அனுப்பு, இதுக்கெல்லாம் போக முடியாது. அன்னைக்கு எங்கள் ஆஃபீஸில் என்னோட பாஸ் மகளுக்கு கல்யாணம், அங்கே போகணும்னு அவர் கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னேன். அதுக்கு என்னோட சம்சாரம் கேட்டால், நீங்கள் மொதல் நாள் ரிசப்ஷன் தான் போவீங்க, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தானே, பக்கத்து கிராமத்தில் அவங்க வீட்டில் தான் கல்யாணம், போய் தலையை காட்டிட்டு வரலாம்னு சொன்னான். அதுக்கு அவ சொன்ன காரணம், அந்த அம்மா கிட்டத்தட்ட 10 வருஷமாக கீரை கொடுக்குது நம்ம வீட்டுக்கு, நல்ல பழக்கம்னா மேலிடத்தின் பேச்சை மீற முடியுமோ, சரின்னு ஒத்துக்கிட்டேன். வழக்கம் போல் ஆபீஸில் வேலை செய்கிறவங்களோட ஒன்றா வேன் பிடிச்சி பாஸ் வீட்டு கல்யாணத்துக்கு போனோம். அங்கே சரியான கூட்டம்.
பாஸ் மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களை கவனிக்கிறதுலையே பிஸியாக இருந்தார். வரிசையில் நின்றுட்டு இருக்கும்போதே குறுக்க குறுக்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுகன்னு கும்ப கும்பலாக போயிட்டு இருந்ததால் லேட்டாகி ஒரு வழியாக கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்போ யாரோ வர எங்களை அம்போன்னு விட்டுட்டு பாஸ் அவர்கிட்ட ஓடிட்டாரு. நாங்கள் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு நின்று ஃபோட்டோ எடுத்து சாப்பிட போய் அங்கே இடம் பிடிச்சி சாப்பிட்டு வீடு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. மறுநாள் காலையில் தான் கீரைக்காரம்மா வீட்டு கல்யாணம். சம்சாரம் பட்டு சேலை 2 இன்ச்சு பார்டர் போட்டது கட்டிக்கிட்டு கொஞ்சமாக நகை போட்டுக்கிட்டு கிளம்புனான். கார் எடுத்துக்கலாமான்னு கேட்டப்போ வேணாம், நாம் ரொம்ப பகட்டாக அங்கே போகக்கூடாது, அவங்களே சுமாராகத்தான் இருப்பாங்க, அளவோடு இருக்கிறது தான் நல்லது, நம்ம மேலே கண்ணு பட்டுடும்னு சொன்னான். அப்பீல் கிடையாதே. நானும் பைக் எடுத்துட்டு கிளம்புனேன். கவரில் 201 ரூபா போட்டு சீல் பண்ணி எடுத்துட்டு போதும் அவங்களுக்கு இதுவே பெருசுன்னு எண்ணத்தில் போனோம். அந்த ஊர் மெயின் ரோட்டில் இருந்து உள்ளார 3-4 கிலோமீட்டர் இருக்கும். மெயின் ரோட்டில் இருந்து தோரணம் கட்டியிருந்துச்சு. வேற எதுவும் விசேஷம் போலன்னு நினச்சிக்கிட்டேன். போக போக தெரிஞ்சது அது கீரைக்காரம்மா வீட்டு கல்யாணத்துக்கானது தான்னு. ஊரு பூரா வாழ்த்து போஸ்டர் அடித்து ஒட்டியிருந்துச்சு. போக போக வரிசையாக விலை உயர்ந்த காருக நின்றுச்சு. எல்லாம் கல்யாணத்துக்கு வந்தது போல. கல்யாணம் நடக்கிற வீடுன்னு சொன்னால் அடிச்சு போடுவாங்க. அவ்வளவு பெரிய பங்களாங்க. தெருவே அடைச்சி பந்தல் எக்கச்சக்க கூட்டம் வேற. அங்கே ஒரே பட்டு சேலை கட்டின பெண்கள் கூட்டம் அதிகம். அவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்தா நாங்கள் ரொம்ப சுமார் தாங்க. உள்ளார விடுவாங்களோன்ற மாதிரி எனக்கே கூச்சமாக போச்சு. வெளியே தயக்கத்தோடு நின்னப்ப கீரைக்காரமாக தற்செயலாக வெளியே வந்துச்சு. எங்களை பார்த்துட்டு நேராக வந்துடுச்சு எங்ககிட்ட. வாங்கையான்னு கூப்பிட்டு போச்சு. எனக்கு அவங்கள அடையாளமே தெரியலங்க. அரையடி பார்டர் பட்டு சேலை, கழுத்து பூரா நகைங்க, பெரிய ஜமீன்தாரம்மா மாதிரி ஜொலிச்சிச்சு. உள்ளார கூட்டிகிட்டு போய் எல்லா பட்டு சேலைக்காரங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு மணமக்களை கூப்பிட்டு காலில் விழுக சொல்லுச்சு. ஐயா, உங்களை போல படித்த பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிச்சு. நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும். கொண்டு போயிருந்த 201 ரூபா கவர் கூசுச்சு. எப்படி கொடுக்கறதுன்னு யோசனையும் வந்துச்சு. வேற வழி இல்லாமல் கொடுத்துட்டு திரும்பினவனை வாங்கையான்னு கூப்பிட்டு போய் தனியாக டேபிள் ஒதுக்கி பக்கத்தில் நின்று சாப்பாடு பரிமாறி சாப்பிட வச்சு கிளம்பும்போது தாம்பூல பையனு ஒன்று கொடுத்துச்சு. ரொம்ப சந்தோஷமையா நீங்கள் வந்ததில்லன்னு மனம் சந்தோஷத்தோட வழி அனுப்புச்சு.
வீட்டில் வந்து தாம்பூல பைய பிரித்தா அதுக்குள்ள வெள்ளி சிமிழ்கள் 2 இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. இது புரியவே இல்லை. அப்போத்தான் அவங்க கொடுத்த கல்யாண பத்திரிக்கையை பிரித்து படித்தா அதிர்ந்து போனேன். அந்த ஊரில் பெரிய விவசாய குடும்பம் அது. மகன் பேருக்கு நேராக எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னு, பொண்ணு பேருக்கு நேராயும் எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர்னு போட்டிருந்துச்சு. சொந்தக்காரங்க எல்லாம் பெரிய படிப்பு, பெரிய பதவியில் இருக்கிறதும் தெரிஞ்சுது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே கீரைக்காரம்மா பழையபடி கீரை கூடையோட வந்துச்சு. என்னால் ஆவலை அடக்க முடியல. இதை விசாரிக்கணும்னு தோணுச்சு. அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு மரியாதையோடு விசாரித்தப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, உங்களுக்கு சந்தேகம் வந்தது நியாயம்தாங்க. அந்த ஊரில் விவசாய குடும்பம், 5 ஏக்கரு கீரை பயிரிட்டு இருக்கிறோம். மகன்தான் படிச்சுக்கிட்டு விவசாயத்துக்கு உதவி பண்ணுறான். அந்த விவசாய கல்லூரியில் தான் வேலை பார்க்குறான். பொண்ணும் அதே கல்லூரி தான். அவளுக்கும் விவசாயத்தில் ஆர்வம், அதனால தான் காதல் கல்யாணம்னுச்சு. முறையாக விவசாயம் செஞ்சு தரகர் இல்லாமல் நாங்களே வியாபாரமும் பண்ணுறோம். காலையில் வேனில் கொண்டாந்து இறக்கி தனித்தனியாக கூடையில் சுமந்து விற்கிறோம். நான் ஆர்வத்தோடு நடந்து விற்கிறதால உடம்பும் நல்லா இருக்கு, லாபமும் கிடைக்குதுன்னு சொல்லுச்சு. தோற்றத்தை பற்றி கேட்டேன். ஏன் அங்கே ராணி மாதிரி இருந்த நீங்கள் இங்கே கீரை விற்கிறப்ப இப்படின்னு கேட்டேன். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, கீரை விற்கிறப்ப பட்டு சேலையை நகநட்டோடு வந்தால் நல்லா இருக்குமா, யாராவது வாங்குவாங்களான்னு சொல்லுச்சு. சுமார் 50,000 மாத சம்பளம் வாங்குகிற நாம் என்ன அலட்டுறோம்னு நினைக்கிறப்ப வெக்கமாக இருந்துச்சு. அந்த விவசாய தாயை கையெடுத்து கும்பிட தோணுச்சு அப்போ மனசில் எனக்கு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற நம்முடைய ஐயன் குரல் நினைவுக்கு வந்துச்சு. என்ன நண்பர்களே, இந்த பதிவை முழுசாக கேட்டிங்களா? இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.